ஸ்ரீகாந்தோ மா எல்லோருக்கும் நமஸ்காரம் சுபதினம் இன்றைய சுபதினம் பதிவில் என் வாழ்க்கையில நான் சந்தித்த இரண்டு வியக்கத்தகு மனிதர்களை பற்றி பேச போறேன் அதாவது ஹையர் யூ க்ரோ ஹம்பிள் யூ பிகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது புகழ் என்ற ஏனின் உச்சியில் ஏறிக்கொண்டே இருக்கும் பொழுது தனி மனித அடக்கம் என்பதையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு நியதி இந்த நியதிக்கு உட்பட்ட இரண்டு வியக்கத்தகு மனிதர்களை நான் சந்தித்தேன் அதை பத்தி தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன் ஐபிஎல் போட்டியில் நான்காவது முறையாக வெற்றி பெற்ற தல தோனி சிஎஸ்கேவின் தல தோனி அவர்கள் ஒன்று இந்தியா அவங்க தானே சிஎஸ்கே மேனேஜ் பண்றாங்க அங்கே ஃபினான்ஸ் ஹெட் ஆர் ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனி அவர் வந்து எனக்கும் மாது பாலாஜிக்கும் காலேஜ் மேட் நாங்கள் விவேகானந்தா காலேஜில் ஒன்றா படித்தவர்கள் இன்று வரை எங்களுடைய நட்பு ஆழமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது நாங்களும் மற்ற விவேகானந்தா காலேஜ் நண்பர்களும் அப்பப்போ மீட் பண்ணிப்போம் பேசிப்போம் அப்போ ஒவ்வொரு முறையும் ஸ்ரீனி யூஸ் டு டாக் அபவுட் தோனி டு வாட் எக்ஸ்டென்ட்னா என்னுடைய சன்ன விட இன்னும் ஹம்பிள் பர்சன்னா அது தோனி தான் அப்படின்னு யூஸ் டு சே இன் ஃபேக்ட் வந்து சீனிக்கு கிரிக்கெட் அவ்வளவா தெரியாது யூஸ் டு பி அ கிரேட் டென்னிஸ் பிளேயர் பட் இருந்தாலும் கிரிக்கெட் தெரியாட்டாலும் தோனி என்ற தனிநபர் மீது அவருக்கு மிகப்பெரிய மரியாதையும் பாசமும் இருந்தது தட் இஸ் பிகாஸ் ஆஃப் த வே தோனி இன்டராக்டட் வித் ஸ்ரீனி இப்படி நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் தமிழ்ல சொன்னேன் நீ சும்மா சொல்லிட்டே இருக்க நாங்கள்லாம் தோனியை மீட் பண்ணவா நான் நீ அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்ரீனி சார் பண்ணலாம்டா தோனி கம்ஸ் டு சென்னை நெக்ஸ்ட் ட்ரை அப்படின்னு தோனிக்கு சென்னையில் ஒரு பிஆர் மேனேஜர் இருக்கார் அவர் அவர்கிட்ட உன்னோட நம்பர் கொடுத்துட்றேன் எப்போ தோனி ஃப்ரீயாக இருக்காரோ ஹீ வில் கால் யூ ஸோ ஐ வாஸ் லுக்கிங் டு தட் கால் சில வருடங்களுக்கு முன்பு டிஎன்பிஎல் முதல் முதல் ஆரம்பித்த பொழுது ஐ திங்க் அதோட நினைக்கிறேன் அந்த ஃபைனலில் கப்பு கொடுக்கறதுக்காக தோனி வந்தார் அந்த நான் பார்த்துருந்தேன் ராத்திரி பதினொன்றரை மணியே வேணுமோ அந்த கப்பு கொடுத்து முடித்தார் அவர் மறுநாள் காலை ஏழு மணிக்கு தோனியுடைய லோக்கல் காண்டாக்ட் அவர்கிட்டருந்து எங்களுக்கு கால் மஹி வில் மீட் யூ அட் எயிட் ஃபிஃப்டீன் அண்ட் அடையார் பார்க் அப்படின்னாங்க அவ்வளோதான் எங்கள் தலைகால் புரியல அப்போது உடனடியாக எங்கள் காண்டாக்டில் கிடைத்த எங்களுடைய விவேகானந்தா காலேஜ் நண்பர் சுபு சுப்ரமணியம் ப ப்ளஸ் என்னுடைய மாப்பிள்ளை பரத் ஸ்ரீனிவாசன் இஸ் எ கிரேட் கிரிக்கெட் ஃபேன் கிரிக்கெட்டர் அண்ட் ஆல்சோ ஆப்வியஸ்லி அ ஃபேன் ஆஃப் தோனி அவர் நானும் வரேன் நானும் வரேன் நான் ஸோ நாங்கள் அடிச்சு பிடிச்சி நாங்கள் மூணு பேரும் எக்ஸாக்ட்லி அட் எயிட் ஓ கிளாக் விவேர் இன் தி லவுஞ்ச் ஆஃப் அடையர் பார்க் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வி காட் அ கால் ஃப்ரம் தோனிஸ் லோக்கல் காண்டாக்ட் தட் மை ஹி இஸ் வெயிட்டிங் ஃபார் யூ எக்ஸாக்ட்லி அட் எயிட் ஃபிஃப்டீன் யூ கேன் மீட் இம் அது வந்து அந்த லவுஞ்சிலேருந்தே ஒரு சோலிங் ஸ்டேர்ஸ் போகும் அது அட் லீட்ஸ் டு தி சூட் வேர் தோனி நார்மலி ஸ்டேஸ் ஸோ எக்ஸாக்ட்லி எயிட் ஃபிஃப்டீனுக்கு வி கிளைம் அப் த ஸ்டார்ஸ் அந்த ஸ்டார்ஸோட எஜ்ஜியே லுக்கிங் ஃபார்வர்ட் டு அவர் அரைவல் தோனி ஓர் ஸ்டாண்டிங் என்னமோ நாங்க எல்லாம் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியும் அசோ சீனியர் நாங்களும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸோ அந்த அளவுக்கு தோனியும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்கிற மாதிரி அவர் வந்து இபே பிஹேவ் ரொம்ப கேஷுவல் டாக்கு உள்ள ஆயிச்சுன்னு போய் ஜாலியாக பேசியிருந்தாரு ஏதாவது சாப்பிடுறீங்களா இல்லை சார் ஒன்னு டிஸ்டர்ப் யூ இப்போ தான் நாங்கள் வந்து காஃபி எழுந்து காஃபி சாப்பிட்டு கூடியோம் அப்படின்னு அண்ட் நான் வந்து எங்க அப்பாவுடைய ஹரிக்கத்தா ஒரு கலெக்ஷன் எடுத்துன்னு போயிருந்தேன் அதை அவர்கிட்ட கொடுத்தேன் அவர் வந்து But I can understand a little bit of Tamil, and of course, it will all be mostly in Sanskrit. Yeah. So, I think it's a common language I can understand. So, next time when we meet, I will uh, talk to you about uh, your father's Harikata, which I should have definitely heard by this time, Abdin Sonar. And thanks to him, I got a very rare photograph of uh, being with uh, MSD. Mahi, sir, the popularity you have in Tamil Nadu. அது எவ்வளோனாக்க நாளைக்கு வந்து எலெக்ஷனில் நீங்கள் நின்னீங்கன்னா யூஆர் ஷோர் டு வின் அது உங்களுக்கு தெரியுமாண்ண உடனே சார் ஐ நோ தட் சார் தட்ஸ் அ ப்ராப்ளம் தட்ஸ் வை ஐ ஆம் வெரி கேர்ஃபுல் அப்படின்னு சார் அண்ட் என் மாப்பிள்ள பரத் சீனிவாசன் ஆஸ்டிம் ஒரு மேட்சில் தோனி உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும் ஸ்டம்ப் பின்னாடி இருக்கும் ஸ்டம்பே பார்க்காம அந்த ஆப்போசிட் சைடில் திரும்ப அப்படி ஆச்சு ஒரு ஸ்டம்பி ஒரு ரன் அவுட்டோ ஸ்டம்பிங்கோ பண்ணுவார் ஸோ பரத் ஆஸ்டிம் கேன் யூ எவர் திங்க் ஆஃப் டூயிங் இட் அகேன்னு அதுக்கு தோனி என்ன ரிப்ளை பண்ணார்னா வேதர் ஐ கேன் டூ இட் ஆர் நாட்ங்கிறத விட்டுருங்க ஐ கேன் டூ இட் ஆர் ஐ மஸ்ட் டூ இட்ங்கிற லெவலில் என்னோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸை வச்சுக்கணும் வச்சுட்டா ப்ராபப்ளி இட் குட் பி பாசிபிள் அப்படின்னு சொன்னார் இப்படியே நாங்கள் பேசிட்டே இருந்தோம் டைமே போகிறதே தெரில அன்னைக்கு அவர் ஆக்சுவலாக எங்களுக்கும் இன்னொருத்தருக்குன்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்தார் அந்த இன்னொருத்தர் யாருன்னா ப்ராபிளியே ஒரு ஆர்ஃபனேஜ்லேருந்து ஒரு சின்ன சிறுமி அவளுக்கு பர்த்டே போல் இருக்கு அந்த பேர்தே இன்றைக்கி ஷி வாண்டட் டு கிவ் அ பொக்கே டு தோனி ஸோ அந்த சிறுமியும் அவங்களுடைய கேர்டேக்கர் தான் கொஞ்சம் நாளே வெயிட் பண்ணியிருந்தாங்க அதை பார்த்தோன்னே கிளிப்பி ஓவ் ஒர்க்கு வந்து கையை கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனேன் சூப்பர் ஃபீலிங் எப்படி அந்த மாதிரி ஒருத்தரால் அவ்வளோ சாதாரணமாக பிஹேவ் பண்ண முடியும் அந்த உயரத்தில் இருப்பவர் அண்டு அதுக்கப்புறம் ஸ்ரீனிட்ட ரெண்டு மூணு வாட்டி எங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்லாம் விசாரிச்சாராம் இதை கேள்விப்பட்டு எங்க மற்ற நண்பர்களும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஏதோ ஒன்று ரெண்டு பேருன்னா ஹோட்டலில் எல்லாரும் குரூப் எல்லாம் கஷ்டம் ட்ரை பண்ணுறேன் அவர் வரும்போது எல்லாம் இருக்கும்போது வேணால் எங்கேயா மீட் பண்ணலாம் ட்ரை பண்ணலாமா பார்க்குறேன்னு சொன்னார் பட் வந்து அதுக்கப்புறம் தான் லாக்டவுன் வந்துட்டு இந்த நடக்கவே இல்லை லுக்கிங் ஃபார்வர்ட் டு நெக்ஸ்ட் விசிட் டு சென்னை அகைன் ஆ சரி அந்த இரண்டாவது நம்பர் தலைவா ரஜினிகாந்த் அவங்களுக்கு தெரியும் ஒய்ஜிஎம் ஒய்ஜி மகேந்திரா அவருடைய நாடக குழு யுனைடெட் அமேச்சர் ஆர்டிஸ்ட் அது அறுபது வருடங்கள் பூர்த்தி ஆயிற்று அதற்காக யுஏஏ சிக்ஸ்டி அப்படின்னு ஒரு படம் வந்து என்ன பண்ண சொன்னாரு ஒய்ஜிஎம் அதில் வந்துஐபிஸ் விஐபிஸ்லாம் அவருடைய பைக்ஸ்லாம் ஷூட் பண்ணி தேர் ஒபீனியன் யூஏஏ ஒய்ஜிபி ஒய்ஜிஎம் அதெல்லாம் பற்றி எடுக்கிறதுக்காக வி மேட் அவுட் லிஸ்ட் அதில் ரஜினிகாந்த் அவர்கள் பேரும் இருந்தது வந்து இந்த பர்டிகுலர் டைம் ரஜினி அது ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்குள்ள அவருக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு அங்கே போய் ஷூட் பண்ணிக்கலாம்னு என்ன அனுப்பிச்சேன் நான் அங்கே போனேன் ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்குள்ள ஒரு வீடு அதுதான் அவருடைய அங்கே வந்து அப்பார்ட் ரிசப்ஷன் லைப்ரரி எல்லாம் தவிர இஸ் டைனிங் ஹால் கம் பூஜா ஹால் அண்ட் அ கிச்சன் ஐ திங்க் அங்கே ஒர்க் பண்றவங்க எல்லாமே ரஜினி அவர்களுடைய பால்ய நண்பர்கள் ஸோ ஐ வாஸ் டோல்ட் ரஜினிஜி வந்து ரொம்ப பெரிய ப்ரெசிங் கமிட்மெண்ட்லாம் இல்லாத போது ஆர் ஷூட்டிங் இல்லாத போது போகுது மெனிஸ் இன் சென்னை இ நார்மலி யூஸ் டு கம் டு தட் டைனிங் அண்ட் டைன் வித் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு தான் கீழே உட்காந்து இலை போட்டு சாப்பாடு சாப்பிடுவாருன்னு சொன்னாங்க ஸோ நைஸ் அஃப் ஸோ அங்கே தான் போனோம் போன உடனே அங்கே இருக்கிற கேர்டேக்கர் வந்து ஒரு ஒரு ஒயிட் சோஃபா அது ஒயிட் வால்ல அடைச்சிருந்தது இங்கே தான் உட்காந்து அவர் பேசுவார் அப்படின்னு சொன்னார் நான் உடனே சொன்னேன் நான் ஜென்ரலாக என்ன பண்ணுவேன் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் வந்து எங்கள் கேமராமேன்ட்ட விட்டுருவேன் ஏன்னா பகவான் அந்த கேமராமேன் என்பவருக்கு கேமரா கண்களியே கொடுத்துருப்பார் அது நமக்கு வராது அவங்க தான் வழியாக பார்த்தா இந்த கேமரா வழியாக இது இப்படி பார்த்தா அவ்வளோ நன்னாவாக அவங்களுக்கு தெரியும் ஸோ நான் இந்த மாதிரி சமாச்சாரத்தில் ஐ ஆல்வேஸ் கிவ் தட் டிஸ்கிரிப்ஷன் டு மை கேமராமேன் ஸோ அதே தான் அவர்கிட்ட சொன்னேன் இல்லை சார் அவர் என்ன சொல்கிறாரோ அதை வச்சுப்போம் நீங்கள் வீட சுற்றி காமிங்க நாங்கள் எங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரோ அவர் பண்ணிக்கிட்டோம்னா சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார் அங்கே நான் சொன்னேன் இல்லையா அந்த டைனிங் கம் பூஜா ஹால் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செவத்துலலாம் மூங்கில் வச்சு அடிச்சிருந்தாங்க அந்த மூங்கில் சாஃப்ரான் பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகான ஒரு டைனிங் பூஜா அங்கே தான் ஒரு சேர் போட்டு சாருக்கு செட் பண்ணி கேமரா செட் பண்ணி வச்சுருந்தோம் வித் இன் ஃபியூ செகண்ட்ஸ் ரஜினிஜி வாக்டன் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஒயிட் கலர் கதர் பைஜாமா ஒரு ஒயிட் ஷர்ட்டு அந்த வந்து என்னமோ என்ன நான் அவர் ரொம்ப நாள் மீட் பண்ணுவோம் என்ன காந்தன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா மௌலி சார் எப்படி இருக்காங்க நல்லா இருக்கீங்களா ஓகே இப்போ இங்கே தான் உட்காரணுமா ஃபைன் ஃபைன் ஆ நைஸ் ஆ உட்காந்துட்டு அப்புறம் நான் எவ்வளோ நேரம் பேசணும்னா இல்லை சார் ஒட் ஓவர் பாயிண்ட்ஸ் யூர் ட்ரை டு மேக் அந்த அந்த லென்த்து வச்சுக்கலாம் சார் ஓ இல்லையா ஃபைன் ஓகே ஆ லுக் எங்கே அப்படின்னா லுக்கு சார் கேமராலே நீ கேமரா லென்ஸே பார்த்துக்கலாம் சார் ஆடியன்ஸ்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும் ஓகே ஓகே அம்பேட் அப்போ டேக் டா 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 நான் ஒரு அஞ்சு நிமிஷம் விழுத்து வாங்கினேன் சூப்பராக பேசினேன் பேசிட்டு காட்டேன் ஓகேவா உங்களுக்கு ஏதாவது மதம் சொல்லுங்க நான் வேற தரேன் வேற டேக் தரேனே இல்லை சார் இதுவே போதும் சார் கரெக்டாக இருக்குது சார் அப்படின்னு அப்புறம் கொஞ்சம் ரீவைன் பண்ணுறீங்களா நான் பார்த்துறேன் அப்படின்னா நான் நார்மலாக என்ன பண்ணுவேன் எந்த விவிஐபி இருந்தாலும் இந்த மாதிரி பைக்ஸ் எடுக்கும் போது அவங்க ரீவைன் பண்ணிடுறேன் பண்ணுங்க பாத்துறேன்னு சொன்னால் அதுல ரெண்டு ப்ராப்ளம் உண்டு ஏன்னா அப்போ இருந்த கேமரா அந்த டேப் எல்லாம் டேப் போட்டிருக்கோம் அந்த ஹெட்டில் வந்து சார் டஸ்ட் இருந்தது வச்சுக்கலேன் ரீவைண்ட் பண்ணும்போது சில சமயத்தில் வந்து டேப்பை கிழிச்சிடும் அது ஒரு ரிஸ்க் தான் பண்ணுறதுங்கிறது இன்னொன்று வந்து அவங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ் வரும் நான் இன்னும் கொஞ்சம் சொல்றேன் அப்படியே போயிட்டே இருக்கும் நம்மளுடைய ஷெடியூல் வந்து மிஸ் அவுட் ஆகிடும் அதனால நான் ஜென்ரலாக அதுக்கு அவ்வளோ என்கரேஜ் பண்ண மாட்டேன் பட் தலை தலைவா கேட்டப்புறம் நம்ம இம்பார்ட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா அதனால சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரீவைன் பண்ணோம் அவர் ஹெட்ஃபோன் போட்டுன்னு கேட்டாரு அது நான் பக்கத்துல பார்த்துட்டு இருந்தேன் இதனால என்ன ஒரு நல்ல சமாச்சாரம்னா உடனே எங்கள் அசோசியேட் டைரக்டர் வந்து அவரோட மொபைலில் டக் டாக்னு அந்த ஃபோட்டோ எடுத்தார் அதனால ரஜினியோட நான் இருக்கிற மாதிரி ஒரு அபூர்வமான ஃபோட்டோ எனக்கு கிடைத்தது ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகே ஃபைன் அப்படின்ட்டு கம்மிட்டாரு அதே மாதிரி எப்படி தோனி வருது அதுக்கப்புறம் எங்களை பற்றி ஞாபகம் வச்சுட்டு விசாரிச்சாரோ அதே மாதிரி ஒரு பத்து நாளுக்கு பிறகு நான் ஏதோ ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒரு ட்ராமாக்கு போயிருக்கேன் அங்கே ரஜினியும் அவருடைய ஃபேமிலியும் வந்திருந்தாங்க நான் வந்து அவரை கிராஸ் பண்றப்ப ஆ எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ஆ நான் பேசுறது நல்லா வந்திருக்கா ஓகே தானே சார் ஓ நல்லா ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு சி நான் ஒரு நாவிஸ் அவர் சூப்பர் ஸ்டார் எவ்வளோ ஹம்பிளா பிஹேவ் பண்றார் பார்த்தீங்களா இதுலேருந்து தலை தோனி கிட்ட இருந்தும் தலைவா ரஜினி கிட்ட இருந்தும் நாம எல்லாம் கத்துக்க வேண்டியது அந்த தனி மனித அடக்கம் வித் திஸ் ஃபியூவர்ஸ் லெட்ஸ் மீட் அகேன் நெக்ஸ்ட் வீக் அதுவரை